குத்தாலம் தண்டர் கிட்ஸ் ஸ்போர்ட்ஸ்அகாடமிசார்பாக பொதுமக்களுக்கு நமது பாரம்பரிய கலையான சிலம்ப கலை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தற்காப்பு கலை சிலம்ப பயிற்சி செய்து காண்பிக்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அடுத்த சேந்திருப்பு முத்துமாரியம்மன் கோவில் ஆலய வளாகத்தில் ரவி தலைமையில் குத்தாலம் தண்டர் கிட்ஸ் ஸ்போர்ட்ஸ்அகாடமிசார்பாக பொதுமக்களுக்கு தற்காப்பு கலையின் அவசியம் பற்றி எடுத்துரைக்கும் விதமாக குத்துவரிசை, சிலம்பம், ரிப்பன் பால், சுருள் உள்ளிட்ட தற்காப்பு கலைகளை தலைமை பயிற்சியாளர் ஆசான் கரீம்கான் தலைமையில் அவர்களது மாணவ மாணவிகள் செய்து காண்பித்தனர். தொடர்ந்து பயிற்சியாளர் சுருள் கம்பிகளை சுற்றியது காண்பவர்களை மெய் சிலிர்க்க வைத்தது. இதில் சாய் தர்ஷன், பாலகணேஷ், அரவிந்த், ஆர்த்தி, சத்யஸ்ரீ, நிலானி, நிதிஷ் ஸ்ரீ, கல்பனா, ராகுல், கவின், ஹம்சத்வனி, ஹரிஹரசுதன், அபிவந்த், கனிஷ்கா, ஹாசினி, கௌசல்யா உள்ளிட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். தொடர்ந்து அவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.